ஹலோ மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போடுற வீடியோ மூலயமா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்னே சொல்லுவேன் டுடேஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்குது நம்ம மைண்ட் ஃபால்ஸ் இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓபன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி வழக்கம் போல மக்களும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணி குளிச்சிட்ருக்காங்க இருக்காங்க கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு வாட்டர் ஃபுளோ முன்னே இருந்ததை விட ஒரு படி கூடி இருக்கு வாங்க அடுத்த ஃபால்ஸ பாக்கலாம் இப்போ நாம வந்திருக்க பிளேஸ் குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் மக்களை ஃபால்ஸ பார்க்கவே சூப்பரா இருக்கு இன்னைக்கு டேட்ல குளிக்க அனுமதி வாட்டர் ஃபிளோவும் நல்ல கண்டிஷன் தான் இன்னைக்கு கொஞ்சம் ரஷ்ஷாவும் தான் இருக்கு நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸ விசிட் பண்ணிருக்கீங்களா அப்படி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸ எங்க கூட ஷேர் பண்ணுங்க ஒருவேளை விசிட் பண்ணலன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கறதுக்கு போகலாம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம புளி அருவிக்குதான் மக்களே இன்னைக்கு வியாழக்கிழமை ஸோ இன்னைக்கு டேட்டில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி கிளைமேட் மிதமான வெயில் எப்போனாலும் ரெயின் வரலாம் டே பை டே மக்கள் விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க பட் வாட்டர் ஃபுளோ தான் ரொம்ப கம்மியாகிடுச்சு இருந்த அளவுக்கு இல்லை டூ டேஸ் போனால் வாட்டரே பார்க்க முடியாது போல அப்படி இருக்கு வாங்க நாம இப்போ நெக்ஸ்ட் ஃபால்ஸை பார்க்க போகலாம் இது குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸ் இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி இந்த ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கும் அப்படி இருக்கும் நம்ம மக்கள் இந்த சீசனை ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க வரலாம்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க ஆல் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜேர்னி உங்க ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ணால் உங்க ரூம்ஸ் குற்றாலம் ரூம்ஸ் காம்ல புக் பண்ணுங்க உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும் டைரெக்ட் கால் பண்ணால் ஸ்க்ரீனில் தர நம்பரை யூஸ் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க நன்றி நண்பர்களே